தேவனை அறிகிற அறிவில் எப்படி வளர்றது? நிறைய பேர் ஆண்டவரை பற்றி தெரியும், ஆனால் ஆண்டவரை அறியலை. தேவனை பற்றி அறிவது வேறு, தேவனையே அறிந்திருப்பது வேறு. நிறைய நேரங்களில் ஒருத்தரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் அவங்க கூடவே இருந்து அவர்களை அறிந்து கொள்வது என்பது வேறு. ஸோ அதை போல் நிறைய நேரத்தில் ஒரு கிறிஸ்தவர்களாக ஆண்டவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பிரசங்கங்களில், மற்றவங்க பேசுகிறதுல, ஆண்டவர் மற்றவங்களுக்கு செஞ்சதுலலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பட் எங்கே லேக் ஆகுறோம் அப்படின்னா, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நமக்கு மிஸ் ஆகுது நிறைய நேரங்களில். தங்கள் தேவனை, என் தேவனை நான் அறியும் போது அதற்கேற்றபடி செய்வேன், நான் திடன் கொள்வேன். உங்களுடைய தேவனை பற்றிய புரிதலும் தேவனை பற்றிய அறிவும் தேவனை பற்றிய அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைலே தீர்மானிக்குது. தேவனை சர்வ வல்லவராய் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை ருசி பார்ப்பீர்கள். தேவனை நேசிக்கிற தேவனாய் அறிந்திருப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை தேவ அன்பினால நிறைந்திருக்கும். நிறைய நேரத்துல அங்கேயே நமக்கு டவுட் இருக்கிறதுனால ஆண்டவரை பத்தி இருக்கிற புரிதல்லையே, அண்டர்ஸ்டாண்டிங்லேயே நம்மளுக்கு வந்து டபுள் ஸ்டாண்ட் இருக்கு. ஆண்டவர் வந்து ஒரு நேரம் நல்லா இருப்பார், இன்னொரு நாள் கோவப்பட்டுருவாருன்னும் போது நம்ம ஒரு ஃபியர்லேயே இருக்கிறோம். ஆண்டவர் நான் நேசிப்பாரா, நேசிக்க மாட்டாரா? Clear understanding about God, who God is. தேவன் மாறாதவர்னு போட்டிருக்கு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. தேவன் ஒரு நாளும் மாறுகிறவர் அல்ல. அவரை புரிந்து கொள்ளுகிற விதத்திலே நாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். தேவனை புரிந்து கொள்வதில் எப்படி வளருவது? தங்கள் தேவனை அறிந்தவர்கள். உங்கள் தேவனை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ரைட். சங்கீதக்காரன்ட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம். சங்கீதக்காரன் சொல்றாரு, முப்பத்தி நான்காம் சங்கீதத்தின் எட்டாவது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை கேட்டு அறியுங்கள் என்று சொல்லவில்லை, ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்களே ருசித்து அறியுங்கள், நீங்களே ருசித்து பாருங்கள், நீங்களே டேஸ்ட் பண்ணி பாருங்க. He is a good God. கர்த்தர் நல்லவர்ன்றதை அனுபவிச்சிருக்கிறோமா, ருசிச்சு பார்த்துருக்கிறோமா? அதுக்கு சில வசனங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நான்காவது வசனத்திலிருந்து சொல்றாரு, முப்பத்தி நாலாம் சங்கீதத்துல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தனிப்பட்ட அனுபவத்தை பற்றி பேசுறாரு. நான் அவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர் எனக்கு செவி கொடுத்து என் சத்தத்தை கேட்டு என் பயத்திலிருந்து நீங்களாக்கி இருக்கிறார். அவர் ரொம்ப நல்ல தேவன் எனக்கு தெரியும். அடுத்து சொல்றாரு, ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு மற்றவங்கள்ட்ட சொல்றாரு, எனக்கு செவி கொடுத்து என்ன விடுதலை ஆக்குனாரு, எல்லா பயத்துக்கும் நீங்களாக்குனாரு, இதெல்லாம் சொல்லிட்டு ஓகே நான் சொல்றேன்னு கூட நீங்க கேட்க வேண்டாம், கர்த்தர் நல்லவர்னு நீங்களே ருசிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. ஸோ மற்றவர்களிடத்திலிருந்து தேவனை பற்றி கேள்விப்படுவது ஓகே, நல்லது. ஆனால் அதை தாண்டி நீங்களே தேவனை புரிந்து கொள்வது அனுபவ ரீதியாக உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவிலே, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே, உங்களுடைய கடந்த காலத்துல நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது உங்களை நடத்தி வந்த தேவனை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும்.